விவேகானந்தர் பகவான் ராமகிருஷ்ணரின் வாழ்வும் முதல் அத்தியாயம். கடவுளுடன் பேச முடியுமா? நரேந்திரன் என்ற அந்த இளைஞன் நாத்திகன் அல்ல, தெய்வ பக்தி உள்ளவன், ஆழ்ந்த ஆன்மீக உணர்வு கொண்டவன், ஆன்மீக சாத்திரங்களை கற்றறிந்தவன், யோக பயிற்சி, தியானம் என நாள் முழுவதும் அதே சிந்தனையில் செயலில் ஈடுபட்டு வருபவன். ஒரு நாள் மின்னல் வெட்டியது போல அவன் மனத்தில் திடீரென ஐய வினா ஒன்று எழுந்தது. சூறாவளி போல சுழன்றடித்தது. கடவுள் இருக்கிறார் என்பது உண்மையானால் கடவுளை சந்தித்து உரையாடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? இந்த வினாவிற்கு விடை காணும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டதன் விளைவாகவே எதிர்காலத்தில் இந்த தர்மத்தின் சிறப்பை உலக சமுதாயத்தின் முன்னிலையில் உயர்த்தி பிடித்து பாரதத்தின் சிறப்பை உலகமெங்கும் பேரொளியாக பரவச் செய்தார். அந்த இளைஞர்தான் பிற்காலத்தில் சுவாமி விவேகானந்தர் என்று பாரத சமுதாயத்துக்கு அறிமுகமானார். சுவாமி விவேகானந்தரை பற்றி தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நம்மில் பலர் அவரை பற்றி முழுமையாக தெரிந்து வைத்திருக்கவில்லை. விவேகானந்தர் என்பவர் யார்? என்ன சாதனைக்காக அவர் போற்றப்படுகிறார்? இந்த வினாக்களுக்கு இதோ பொருத்தமான விடை. சுவாமி விவேகானந்தர் இந்து தர்மத்தையும் இந்தியாவையும் காப்பாற்றியவர். இவர் இல்லாவிடில் நம் மதம் மறைந்து போயிருக்கலாம். நாட்டில் விடுதலையும் கிடைக்காமல் போயிருக்கலாம். அதனால் பூரணமாக அவருக்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். அவருடைய திட நம்பிக்கை, வீரம், ஞானம் ஆகியவை நம்மை என்றும் இதன் வாயிலாக அவரிடமிருந்து பெற்ற பொக்கிஷங்களை போற்றி பாதுகாக்கலாம். தகுதியுள்ள இந்த விளக்கத்தை நமக்கு அளித்தவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். அருள்மிகு ராமகிருஷ்ண பரமஹம்சரை தமது ஆன்மீக குருதேவராக சுவாமி விவேகானந்தர் வரித்துக் கொண்டார் என்பது பெரிய விஷயமல்ல. பகவான் ராமகிருஷ்ணரின் அருள் உபதேசங்களை கேட்டோ அல்லது அவருடைய சித்த விளையாடல்களை அறிந்தோ பக்தி பரவசமாக விவேகானந்தர் ராமகிருஷ்ணரை சரணடைந்திருந்தால் அது அவ்வளவு சிறப்பானது என்று கருத முடியாது. பகவான் ராமகிருஷ்ணனின் அருள்மொழிகளையும் அற்புத சாதனைகளையும் அறிந்து அவரால் ஈர்க்கப்பட்டவர்கள் பல்லாயிரம் பேர் இருப்பர். அந்த பக்த கோடிகளில் சுவாமி விவேகானந்தரும் ஒருவர் சொன்னால் அது எந்த வகையிலும் அவரை பெருமைப்படுத்துவதாக ஆகாது. சுவாமி விவேகானந்தர் பகவான் ராமகிருஷ்ணரை சரணடைய வைத்த அந்த நிகழ்ச்சி பெருமிதம் அளிக்கக்கூடியதாகும். தொடக்கத்திலேயே நாம் கூறியது போன்று இறை நம்பிக்கையும் ஆழ்ந்த ஆன்மீக உணர்வும் கொண்டவராகத்தான் நரேந்திரர் திகழ்ந்தார். ஆனால் அவர் சிந்தையிலும் இறைவன் தொடர்பாக ஓர் ஐய வினா பெரும் சூறாவளியில் சுழன்றடித்துக் கொண்டிருந்தது. குறித்து முன்னரே சொல்லியிருக்கிறோம். கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பது உண்மையானால் கடவுளை நேரடியாக தரிசனம் செய்த மகான்கள் யாராவது இருக்கிறார்களா? அவருடன் நேருக்கு நேர் உரையாடியவர் உண்டா? அல்லது கடவுளை சந்தித்து விளையாடுவது சாத்தியமாக கூடியதா? இந்த வினாக்களுக்கு விடை காண சுவாமி விவேகானந்தர் பட்ட பாடு கொஞ்சமில்லை. இந்த நாட்களில் மகான்கள், மகரிஷிகள் போன்று மக்களின் மத்தியிலே பெரும் பலர் இருந்தனர். விவேகானந்தர் அவர்களையெல்லாம் அணுகி தமது சிந்தைக்குள் குமுறி கொந்தளித்துக் கொண்டிருந்த ஐய வினாக்களை தமது பதில் தீர்க்குமாறு கேட்டுக்கொண்டார். அவருடைய வினாக்களை செவிமடுத்த மகான்கள் எனப்பட்டவர்களில் சிலர் குழப்பமடைந்தனர். சிலர் மிரட்சி அடைந்து அவரிடமிருந்து விலக முயன்றனர். சிலர் அசட்டு புன்னகை செய்து மழுப்பினர். ஆனால் விவேகானந்தரின் ஐய வினாவிற்கு யாராலும் விடையளிக்க முடியவில்லை. இந்த சமயத்தில் பகவான் ராமகிருஷ்ணரின் ஆன்மீக கருத்துகளும் சாதனைகளும் வங்காளமெங்கும் பரவிக் கொண்டிருந்தன. திரளான மக்கள் அவருடைய தரிசனத்துக்காக அன்றாடம் சென்று வந்தனர். பகவான் ராமகிருஷ்ணரை சந்தித்தால் தமது ஐயத்திற்கு ஒருவேளை விடை கிடைக்கும் என்று நரேந்திரருக்கு தோன்றியது. ஒரு நாள் பகவான் ராமகிருஷ்ணரை சென்று சந்தித்தார். இந்த சந்திப்பு தான் நரேந்திரனாக இருந்த விவேகானந்தரிடம் புரட்சிகரமான மாற்றத்தை தோற்றுவித்தது. அது பற்றி பின்னால் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அடுத்த அத்தியாயம் உண்மையிலேயே பிரகாசித்த ஆன்ம சுடர். இந்த நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.